அன்பார்ந்த ragavendira டிவி அன்பர்களுக்கு பணிவான வணக்கம். இன்றைய தினம் நாம் வேதாந்த தேசிகரை பற்றி காண்போம். ஸ்ரீ வேதாந்த தேசிகர் வைணவ சமய பெரியவர்களுள் ஒருவர். கிபி 1268ஆம் ஆண்டு விபவ வருடம் புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்தார். அவர் தந்தையார் பெயர் ஆனந்த சூரியர், தாயார் பெயர் தோத்தாத்திரி அம்மையார். இவர் காஞ்சிபுரத்தில் தூப்பல் என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் பெற்றோரிட்ட பெயர் வேங்கடநாதன். பின்னாளில் நிகமாந்த தேசிகன் என்ற பெயர் பெற்றார். 7 வயதில் கிடாம்பி அப்புள்ளாரின் மூலம் உபநயனம் செய்ய வைக்கப்பட்டது. கல்வியும் கற்றார். தன் 21 வயதில் திருமங்கை கனகவல்லி என்று அழைக்கப்படும் நங்கையை மணம் புரிந்தார். தன்னுடைய 27 வயதில் வைணவ குரு எனும் நிலையை அடைந்தார். பின்னர் தன்னுடைய குருவான கிடாம்பி அப்புள்ளாரின் ஆணையின்படி திருவந்திபுரம் வந்தார். திருவந்திபுரம் தலத்தில் வழிபட்டவர் ஹயக்ரீவர் தேவநாதன் தன் கோயிலுக்கு வலது பக்கம் ஒரு மலை மீது கோயில் கொண்டிருக்கிறார் இந்த பரிமுகன். இவரது மந்திரத்தை கருட பகவான் தேசிகருக்கு உபதேசித்தார். எப்போதும் அந்த மந்திரத்தை உச்சரித்தபடியே இருந்தார். ஹயக்ரீவர் இவருக்கு காட்சியளித்தார். அத்தனை வேத சாஸ்திரங்களும் இவருக்கு அளித்தார். இவரால் வழிபட்ட ஹயக்ரீவ மூர்த்தியை இன்றும் தேவநாத சாமி கோயில் சன்னதியில் காணலாம். ஒருமுறை இவரை தரிசனம் செய்துவிட்டு மலையிலிருந்து கீழே இறங்கி வந்த தேசிகர் கீழே மூலவரான தேவநாதனை வழிபடாமல் சென்று விட்டார். அவர் நேராக தென்பெண்ணை ஆற்றங்கரைக்கு சென்றார். அப்போது தன்னை அவர் தரிசிக்காவிட்டாலும் பரவாயில்லை, தாம் அவரை ஆட்கொள்ள வேண்டும் என்று திருவுளம் கொண்டார் தேவநாத பெருமாள். இவருக்கு முன் போய் நின்று காட்சி தந்தார். அந்த அளவுக்கு இவர் ஹயக்ரீவர் மீது பக்தி கொண்டிருந்தார். இந்த திருக்கோயிலில் பிரம்மோற்சவம் நடைபெறும். இங்கு அருகே உள்ள மலை மீது 78 படிக்கட்டுகள் ஏறி சென்றால் ஹயக்ரீவரை தரிசிக்கலாம். இந்த மலை ஔஷதகிரி என்கிறார்கள். அனுமன் சஞ்சீவி மலையை பெயர்த்து கொண்டு போரில் மூர்ச்சித்த லட்சுமணனை காப்பதற்காக வந்தபோது அந்த மலையிலிருந்த ஒரு பகுதி என்று கூறுகிறார்கள். இங்கு ஹயக்ரீவர் மலையின் மீது அமர்ந்து காட்சி தருகிறார். இவரை படிக்கும் குழந்தைகள் முறையாக பூஜை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.